இந்த முட்டையும் உருளைக்கிழங்கையும் வச்சு தொக்கு பண்ண போகிறேன். எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம் வாங்க. முட்டையும் உருளைக்கிழங்கும் வேகிறதுக்கு தண்ணி வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கையும் முட்டையும் ஒன்றா போட்டு வேக வச்சுக்கலாம். மூடி வச்சுக்கலாம். முட்டையும் உருளைக்கிழங்கும் வந்துட்டு இறக்கிக்கலாம். முட்டையை உரிச்சிக்கலாம். முட்டையும் உருளைக்கிழங்கு உரிச்சாச்சு. இப்போ ரெண்டு ரெண்டாக அரிஞ்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு சட்டி வச்சுக்கலாம். காஞ்சி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கலாம். அது கூட வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். அது கூட தக்காளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு அது கூட வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. பச்சை வாசமெல்லாம் போயிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் குழம்பு மசாலா போட்டுக்கலாம். கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். அடுத்தது மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்.
வள்ளி கும்மியாட்டம் கின்னஸ் ரெக்கார்ட் தங்கத்தின் சாகச நிகழ்ச்சி.
கொஞ்சம் நைஸ் உப்பு போட்டுக்கலாம். அது கூட அரிஞ்சு வச்சுக்கிற உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். அரிஞ்சு வச்சுக்கிற முட்டையும் போட்டுக்கலாம். திருவி அரைச்சி வச்சுக்கிற தேங்காயும் ஊற்றிக்கலாம்.
ஒரு பெரட்டை பெரட்டி விட்டு மூடிக்கலாம். அவ்வளோதான், முட்டை தொக்கு ரெடி ஆகிட்டு இறக்கிக்கலாம். இந்த மாதிரி முட்டை தொக்கு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சுதா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.